ஐந்தாம் தேதி பத்தாவது மாசம் இந்த உலகத்துக்கு ஒரு முக்கியமான நாள் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள் இன்னைக்கு இந்த புனிதமான நாள்ல வர இருக்காரு வரலாற்றுல பதிவு பண்ணக்கூடிய இந்த தருணத்துல எல்லாரும் கலந்துருக்கின்றோம் இருக்கிறது தான் அகில மாலும் தடைகளை கடந்து இறைவனை நேசிப்போம் மக்களை நேசிப்போம் இறைவன் எதை செய்தாலும் ஒரு காரணத்துடன் தான் செய்வார் ஏற்றுக்கொள்வோம் சரிங்களா எந்த செல்லக்கண்ணு அது நாகேஷ் செல்லக்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துருப்பீங்க கலக்கு போகுது யார் அசத்த போகுது யாரு ஆனால் இப்போ கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டம் நிகழ்ச்சிகள் முன்ன மாதிரி இல்லை இப்போ வந்து நான் வாடகை ஆட்டோ தான் ஓட்டுறேன் வாடகை கொடுத்து இந்த குடும்பத்தை பார்த்து அதை பார்த்து என்னால் முடியல சத்தியமாக

ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இறைவன் ஒரு அற்புதமா ஏற்பாடு பண்ணிருக்கிறாரு நீங்களும் நல்லா இருந்து பல பேரையும் நல்லா சந்தோஷம் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க நம்மளுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது ஒரு மிக சிறந்த கலைஞனா மதுரை பெற்றெடுத்த அற்புதமான ஒரு கலைஞனா வந்து வந்திருக்கீங்க இந்த புகழ் வந்து உலகிலும் பரவும் பல பேர் நல்லா வச்சிருக்கீங்க கவலைப்படாது நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டேன் அதுக்கான பலன் இல்லை காலங்கள் கடந்துருச்சு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க நிஜமாக சொல்கிறேன் சத்தியமாக ஒரு ஃபோன் பண்ணேன் எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டார் ஒரு சின்னதாக ஒரு ஆட்டம் கொண்டதுன்னு என் குடும்பம் நல்லாயிருக்கும் உங்கள் பேர என்னைக்கு சொல்லுவேன் குலசாமியாக நினச்சி உங்களை கேட்குறேன் இப்போ ஒரு குலசாமியாக தான் என்ன சொக்காரம் வச்சுருக்கேன் அதுக்கு அந்த ஆண்டு ஆசீர்வாதம் பண்ணணும் கரெக்டாக ஒரு வாரத்தில் உங்கள் டீம் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி இன்றைக்கு வரைய அதை ரெடி பண்ணி அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறையா சேவைகள் செய்யணும் அவங்க மென்மேலும் நல்லாயிருக்கும்னு சொல்லி அண்ணன் வந்து எனக்கு நன்றி அது நான் எனக்கு உண்டான முதலில் இறைவனுக்கு நன்றி இறைவன் அனுமதி கொடுக்காமல் இந்த உலகத்துல எதுவுமே நன்றி இரண்டாவது இவருடைய சூழ்நிலையை தெரிந்து கொண்டவுடன் உடனே அதற்கு உதவ முன்னே வந்த பரம்பொருள் யோகிகளுக்கும் பரம்பொருள் குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டு எதிர்பார்ப்பில்லாமல் நாம் செய்யக்கூடிய தான தர்ம சேர் இப்போ நம்ம ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்கறோம்னா நமக்கு எதாவது புண்ணியம் கிடைச்சிருமா நம்ம வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி நமக்கு இறைவன் அருள் அப்படி நினைக்க நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அறிவை கொடுத்திருப்பதற்கு கருணை காட்டுவதற்காகத்தான் நம்ம வந்து பிறந்திருக்கிறோம் நான் முன்னாடியே சொன்னேன் நான் வரணும்னு அவசியமே இல்ல ஆட்டோ ரெடி ஆயிடுச்சு நீங்க வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல நீங்க தான் நேர்ல வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி காலில் நென்டாப்ல இவ்வளோ சூழ்நிலைகளுக்கும் இடையில இமிடியேட்டாக எனக்கு ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தான் டைம் இருக்குது அதனால டைம் இல்லை ஸோ அதனால் இமிடியேட்டாக ஃப்ளை பேக் பண்ணி இங்கே வந்து ஸோ அண்ணனுக்கு இந்த ஆட்டோ வந்து நம் சார்பாக கொடுத்து விட்டு மீண்டும் இப்போது சென்னை வந்து கிளம்பி போகிறேன் ஒரு அற்புதமான வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்தருலி இருக்கிறார் இவரை போல் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி இறைவனை பிரார்த்திப்போம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன் குருகடாட்சம் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் நன்றி